இன்றைய பரலோக மன்னா ஜூலை பதினேழு. உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்தச் சமாதானம் உலகம் தரும் சமாதானம் அல், விருப்பு வெறுப்பற்ற நிலையில் உண்டாகும் சமாதானமல், சோம்பேறித்தனமான நிலையில் உண்டாகும் சமாதானமுமல்ல. சுய திருப்தியினாலோ அல்லது மனம் போன போக்கில் செல்வதாலோ கிடைக்கும் சமாதானமல்ல, அல்லது விதிவிட்டபடியே நடக்கட்டும் என்ற சமாதானமுமல். என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன் என்று கூறின நம் குருவாகிய கிறிஸ்துவின் சமாதானம். நம் குருவை நோக்கி பார்க்கும்போது தேவனிடத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் தம் சமாதானத்தை காத்துக்கொண்டார். விசுவாசிகள் தேவ ஞானத்திலும் அன்பிலும் நீதியிலும் வல்லமையிலும் உள்ளார்ந்த நம்பிக்கை வைத்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை கிருபையாய் நினைவுகூரும் சமாதானம். இதனால் அவரது விசுவாசிகளை எந்த நிலையிலும் ஏத்தீங்கும் அணுகாது. தேவனிடம் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் இருக்கும்படிக்கு இது அருளப்பட்டுள்ளது. தெய்வீக பராமரிப்பு அனுமதிப்பவைகளை இந்த சமாதானம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு கண்ணீரில் நனைந்தாலும் குரு வாக்குத்தத்தம் செய்திருக்கிற வரவிருக்கின்ற ஆசீரை மகிழ்ச்சியோடு எதிர்பார்க்கும். தற்காலத்தில் அடையும் சமாதானமும் மகிழ்ச்சியுமே வரவிருக்கும் ஆசீரை முன்ருசிக்கும் அனுபவங்கள். Reprints two two four fifty six.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம் வந்து தினசரி பரலோக மன்னா ஜூலை பதினேழு அப்படிங்கிற ஒரு பக்தி சிந்தனை. இதோட மைய வசனம் ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த பூரண சமாதானம் அப்படிங்கிற வார்த்தை அது கவனத்தை ஈர்க்குது இல்லையா? இந்த உரை இதை எப்படி விளக்குது, இதோட ஆழம் என்னன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நாம இந்த பூரண சமாதானம் அது சும்மா ஒரு அமைதியான நிலை இல்ல. இந்த உரை வந்து அதை ரொம்ப தெளிவுபடுத்த முயற்சி செய்து, அதுவும் எதெல்லாம் இந்த சமாதானம் இல்லைன்னு சொல்லி ஆரம்பிக்கிறதே ஒரு ம் சுவாரஸ்யமான கோணம் தான்.
ம் ஆமா, நீங்க சொல்றது சரி. இந்த ஆதாரம் உடனே சில விஷயங்களை சொல்லிடுது. இது வந்து இந்த உலக நாடுகள் பேசுமே அந்த மாதிரி சமாதானம் இல்லையா? அப்புறம் எதையும் கண்டுக்காம ஒரு அலட்சியமா இருக்கிறதுனால வர அமைதியும் இல்ல. சோம்பேறித்தனமா இருந்தா ஒரு அமைதி வரும்ல, அதுவும் இல்ல. சுயநலமா தனக்கு கிடைக்கிற இன்பத்துல திருப்தி அடையறதும் இல்ல.
சரி,
கடைசியா எல்லாம் என் விதி அப்படின்னு ஏத்துக்கிறதால வர்ற அமைதியும் இல்லைன்னு சொல்லுது. அப்போ இவ்ளோ விஷயங்கள் இல்லைன்னா இது என்ன மாதிரியான சமாதானம்?
அதுதான் முக்கியமான கேள்வி.
இந்த உரை வந்து ரொம்ப தெளிவா இத கிறிஸ்துவின் சமாதானம்னு சொல்லுது. இயேசுவே சொன்ன மாதிரி என்னுடைய சமாதானம். அவர் வந்து எல்லா விதமான கஷ்டங்கள், அழுத்தங்களுக்கு நடுவுலையும் பிதாவோட தனக்கு இருந்த உறவை வச்சு இந்த சமாதானத்தை அனுபவிச்சார் இல்லையா?
ம்.
அதுதான் நமக்கும் ஒரு மாதிரி அப்படின்னு இந்த ஆதாரம் காட்டுற மாதிரி தெரியுது. அதாவது இது வெளியே இருக்கிற சூழ்நிலை சம்பந்தப்பட்டது இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம்.
ம். ஓ, அப்படியா? சரி, அப்போ இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சமாதானத்தோட அஸ்திவாரம் என்ன? இது எப்படி வருது?
இந்த உரை வந்து ரெண்டு முக்கியமான அஸ்திவாரங்களை சொல்லுது. ஒன்னு, கடவுளோட குணங்கள் மேல வைக்கிற முழுமையான நம்பிக்கை. அதாவது கடவுளோட ஞானம் சரியா வழி நடத்தும், அவரோட அன்பு நல்லது செய்யும், அவரோட நீதி கடைசியில ஜெயிக்கும், அவரோட சக்தி எல்லாத்தையும் அடக்கி ஆளும் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இது சும்மா ஒரு ஃபீலிங் இல்ல, கடவுள் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கிறதுல வர்ற ஒரு உறுதி.
நீங்க சொன்ன அந்த நாலு விஷயங்களும், ஞானம், அன்பு, நீதி, சக்தி, இது எல்லாம் சேர்ந்ததுன்னு இந்த உரை சொல்லுதா? அதாவது ஒண்ணுல மட்டும் நம்பிக்கை வச்சா போதாது, எல்லாத்து மேலையும் சார்ந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படிதான் அந்த உரை கோடிட்டு காட்டுது. எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது. ரெண்டாவது அடிப்படை, விசுவாசிகளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கடவுளை நேசிக்கிறவங்களுக்கு எது நடந்தாலும் அது வந்து கடைசியில நல்லதுக்கு தான் நடக்கும் அப்படிங்கிற வாக்குறுதி. இந்த வாக்குறுதி தான் கஷ்டமான நேரத்திலயும் அந்த தெய்வீக குணங்கள் மேல நம்பிக்கை வைக்க உதவுது. ஏன்னா நடக்கிறது புரியலைனாலும் முடிவு நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ, அப்போ இதோட பிராக்டிக்கல் மீனிங் என்னன்னா, தெய்வீக சித்தம், அதாவது கடவுள் அனுமதிக்கிற எதையும் விசுவாசத்தோட ஏத்துக்கிறது. சில சமயம் ம், ரொம்ப துக்கத்தோட கண்ணீரோட கூட இருக்கலாம்.
இருக்கலாம், ஆமா.
ஆனா கடைசியில கிடைக்க போற ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து ஒரு ஒரு உள் அமைதியோட இருக்கிறது. இது சும்மா இருக்கிறது இல்ல, ஒரு ஆக்டிவான நம்பிக்கை, அப்படிதானே?
நிச்சயமா. இது இப்போ கிடைக்கிற அமைதி மட்டும் இல்ல, இந்த உரை வந்து இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குது. இது எதிர்கால நம்பிக்கையோட ரொம்ப நெருக்கமா பிணைஞ்சிருக்கு. இப்ப நாம அனுபவிக்கிற இந்த சமாதானம், அதோட வர்ற சந்தோஷம் எல்லாமே வரப்போற முழுமையான நித்திய ஆசீர்வாதங்களோட ஒரு முன்னோட்டம் அல்லது முன்சுவை மட்டும்தான் அப்படின்னு சொல்லுது. அதாவது இது முழு அனுபவம் இல்ல, ஆனா வரப்போறதோட ஒரு சின்ன ஆனா உண்மையான பகுதி.
இது இது ரொம்ப பவர்ஃபுல்லான கருத்து. சரி, அப்போ இந்த ஆழமான பார்வையோட முக்கியமான செய்தியை நாம தொகுத்து பார்த்தா, இந்த பூரண சமாதானம் அப்படிங்கிறது பிரச்சனையே இல்லாத ஒரு வெற்றிடம் இல்ல.
ஆமா.
கஷ்டம் வரும், கண்ணீர் வரலாம். ஆனா அதுக்கு நடுவுலயும் கடவுளோட ஞானம், அன்பு, நீதி, சக்தி மேலையும் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் மேலையும் வைக்கிற ஒரு ஒரு செயல் மிகுந்த நம்பிக்கை, விசுவாசம்.
அதுதான் இந்த சமாதானத்தோட ஆதாரம். ஒரு உறுதியான நிலைநிறுத்தப்பட்ட மனநிலை அது.
ஆமா.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
இந்த உரை வந்து இப்போ இருக்கிற சமாதானத்தை வரப்போற பெரிய ஆசீர்வாதத்தோட ஒரு முன்னோட்டம் இல்ல முன் சுவைன்னு சொல்லுது இல்லையா? இது இப்படி பார்க்கறது, அதாவது இப்போ கிடைக்கிறது ஒரு சின்ன துளிதான், முழுமையானது இனிமேதான் வரப்போகுதுன்னு உணர்றது. நீங்க இப்போ சந்திக்கிற சவால்களை அணுகிற விதத்தை எப்படி மாத்தலாம்? அந்த எதிர்கால நிச்சயத்தோட வெளிச்சத்துல இன்னைக்கு இருக்கிற போராட்டங்களை வேற மாதிரி பார்க்க இது உதவுமா? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.